வணக்கம். நாங்கள் ட்ரம்ப் ஹெலரிலிருந்து வயல்வெளிகளின் ஊடாக எட்மிண்டன் நோக்கி போய்கொண்டிருக்கின்றோம். போகும் பாதையில் இரு பக்கங்களிலும் கனடாவின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் பல ஓயில் கிணறுகளை இங்கே காணக்கூடிய இருக்கின்றது. இங்கிருந்து எட்மிண்டன் இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் என்று இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்தை ஏறக்குறைய மூன்று மணி நேர பயணத்தில் கனடாவின் மிகப்பெரிய ஷாப்பிங் மாலான வெஸ்ட் எட்மிண்டன் மாலை நாங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றோம். எட்மிண்டன் நகருக்கு மேற்கே இது இருப்பதால் வெஸ்ட் எட்மிண்டன் மால் என்று இது அழைக்கப்படுகிறது. எந்த பக்கம் போவது என்று தெரியாத அளவுக்கு மிக மிக பிரமாண்டமாக இது காணப்படுகிறது. இந்த ஷாப்பிங் மால் எங்கே பார்த்தாலும் கவர்ச்சியாக மிக அழகாக தெரிகிறது. முதலில் எங்கள் கண்ணில் பட்டு ஈர்த்தது நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கும் கலை நுணுக்கத்துடன் கட்டப்பட்ட அழகிய கப்பலாக இருக்கிறது. இந்த கப்பலையே எல்லா பக்கங்களிலும் இருந்து சுற்றி பார்க்க வேண்டும் போல் தோன்றுகிறது. சுற்றி பார்த்ததில் இதனுடைய பல விவரங்களையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. இதனுடைய பெயர் சாண்டா மரியா என்று இங்கே கூறினார்கள். உங்களுக்கு நன்றாக தெரிந்த இத்தாலியன் மாலுமி கிறிஸ்தோபர் கொலம்பஸ் உபயோகித்த கப்பலின் அளவிலேயே அதே போல இது கட்டப்பட்டு உள்ளது என்ற விவரமும் இங்கே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இது கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த வெஸ்ட் எட்மிண்டன் மாலிற்கு இது கொண்டு வரப்பட்டது என்று இங்கே அறிய முடிகிறது. பல சுற்றுலா பயணிகளை கவருவதோடு இந்த வெஸ்ட் எட்மிண்டன் ஷாப்பிங் மாலுக்கே இது ஒரு அடையாள சின்னமாகவும் காணப்படுகிறது. கப்பலில் ஏறி சுற்றி பார்ப்பதற்கு ஒருவருக்கு ரெண்டு டாலர்கள் எடுக்கிறார்கள். ஒன்றரை மணித்தியாலத்துக்கு இந்த கப்பலிலே இருக்கின்ற ஒரு மேசையை வாடகைக்கு எடுத்து அதில் நாலு பேர் இருந்து போர்ட் கேம் விளையாடுவதற்கு இருபத்தஞ்சு டாலர்கள் எடுக்கிறார்கள். அதனை தவிர பர்த்டே போன்ற பல கொண்டாட்டங்களை இந்த கப்பலில் செய்வதற்கு ஒன்றரை மணித்தியாலங்களுக்கு இருநூறு டாலர்கள் எடுக்கிறார்கள். சுமார் நாற்பது பேர் வரை அமரக்கூடிய இருக்கைகளும் இங்கே இருக்கின்றன. இந்த கப்பலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்கிறது. தேவையானவற்றை ஆர்டர் செய்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இங்கே செயற்கையாக அமைக்கப்பட்ட இந்த ஏரி பதினாறு அடிக்கு மேல் ஆழம் உள்ளதாகவும் இருக்கிறது. இதில் நீந்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பல வருடங்களுக்கு முன்னர் இந்த ஏரியில் நீர்மூழ்கி கப்பலும் இருந்திருக்கிறது. இந்த ஏரியில் நிகழ்ந்த ஒரு சில அசம்பாவிதங்களை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டளவில் நீர்மூழ்கி கப்பலின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டதாகவும் அறிய முடிகிறது. இந்த ஏரியை ஒரு பக்கத்தில் இருந்து மற்ற பக்கம் கடப்பதற்கு கட்டப்பட்ட மரத்திலான பாலம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருக்கிறது. இனி இந்த பிரமாண்டமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று செப்டம்பர் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட வெஸ்ட் எட்மிண்டன் ஷாப்பிங் மாலை பற்றி அறிந்து கொள்வோம். அல்பர்டா மாகாணத்தின் தலைநகர் எட்மிண்டனில் உள்ள west Edmonton shopping mall Canada நாட்டில் மிகப்பெரிய ஷாப்பிங் மாலாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் இருப்பது ஒன்டாரியோ மாகாணத்தில் மிசிசாகாவில் உள்ள ஸ்கொயர் ஒன் ஷாப்பிங் மாலாக காணப்படுகிறது. முதலாம் இடத்திலுள்ள இந்த எட்மிண்டன் மால் இரண்டாம் இடத்திலுள்ள ஸ்கொயர் ஒன் மாலை விட ஏறக்குறைய மூன்று மடங்கு பெரியது. வெஸ்ட் எட்மிண்டன் ஷாப்பிங் மாலின் முழு பரப்பளவும் அஞ்சு தசம் மூன்று மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கிறது. அத்துடன் எண்ணூறுக்கு மேற்பட்ட ஸ்டோர்ஸ்கள், அதாவது வியாபார நிலையங்களையும் நூறுக்கு மேற்பட்ட உணவகங்களையும் இது கொண்டதாக காணப்படுகிறது. இதனை தவிர கனடாவில் உள்ள மற்ற ஷாப்பிங் மால்களில் இல்லாத பலவற்றை இங்கே காணக்கூடியதாகவும் இருக்கின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் இங்கே பார்த்த கப்பலை குறிப்பிடலாம். அதனைத் தவிர world water park, Galaxy land, அதாவது விண்மீன்கள் மண்டலம், சரியான அளவில் அமைக்கப்பட்ட ஐஸ் ரிங், மேலும் movie theatre, casino, mini golf, sea lion show, relaxing giant indoor beach, underground aquarium, skating, ice hockey போன்றவற்றை குறிப்பிடலாம். சுற்றுலா பயணிகள் உட்பட மில்லியன் வரையிலான மக்கள் இங்கு வந்து போவதாகவும் அறிய முடிகிறது. ஷொப்பிங் மாத்திரமல்லாமல் பலவிதமான பொழுதுபோக்கு தேவையான செயற்பாடுகளும் இங்கே காணப்படுகின்றன.
கனடாவின் பிரபலமான முக்கிய வியாபார நிறுவனங்களின் ஸ்டோர்ஸ் எல்லாம் இங்கே காணப்படுகின்றன. எல்லா விதமான ஆடைகள், விளையாட்டுப் பொருட்கள், பொம்மைகள், எலக்ட்ரானிக் மற்றும் மின்சார உபகரணங்கள், தொலைபேசிகள் என எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே போகலாம். பொருட்கள் எல்லாவற்றையும் மிக நேர்த்தியாக பளிச்சென்று தெரியும்படி காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். கடைகளுக்கு முன்னால் நடந்து செல்லும் பாதை ஓரங்களில் மற்றும் வியாபார தலங்களுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் பல சிற்பங்கள் போன்ற உருவங்களை வைத்து மிக நன்றாக அழகுபடுத்தி இருக்கிறார்கள். அத்துடன் இந்த மால் மிகவும் சுத்தமாகவும் இருக்கிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவை இரண்டு தளங்கள். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது வேர்ல்ட் வாட்டர் பார்க். இங்கே செயற்கையாக கட்டப்பட்ட மிகப்பெரிய அலைகளுடன் கூடிய கடல் போல் தோற்றம் கொண்ட ஏரி ஒன்று இருக்கிறது. பார்ப்பதற்கு கடற்கரையில் இந்த இடம் கட்டப்பட்டது போல் தோற்றமளிக்கிறது. கடலில் எவ்வாறு அலைகளை பார்க்கிறோமோ அதே போல அலைகளை இங்கே பார்க்கக்கூடிய இருக்கிறது. பீச்சில் இருப்பது போல் அலைகளை பார்த்து கொண்டு காலை தண்ணீரில் நனைத்து பார்க்கலாம். கடலில் என்னெல்லாம் செய்யலாமோ அவற்றையெல்லாம் இங்கே செய்யக்கூடியதாகவும் இருக்கிறது. மேலே இருந்து சறுக்கி கொண்டு வந்து கடலில் விழுந்து விளையாடலாம். இங்கே இருக்கும் உணவகத்தில் நீங்கள் விரும்பியதை வேண்டி ஆறுதலாக உண்டு மகிழலாம். பல அழகான இருக்கைகளும் இங்கே போட்டிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றுக்கும் நாங்கள் என்ன என்ன செய்கிறோமோ அதற்கு ஏற்றாற்போல் பணம் செலுத்த வேண்டும். இங்கே உலகத்தரம் வாய்ந்த ஐஸ் ஸ்கேட்டிங், ஐஸ் கொக்கி விளையாடுகின்ற இடமும் இருக்கிறது. வாருங்கள் பார்க்கலாம். நாங்கள் இப்பொழுது அல்பர்டா மாகாணத்தின் தலைநகரான எட்மின்டனில் உள்ள சட்டமன்ற கட்டிடத்தை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம்.
சட்டமன்ற கட்டிடம் எட்மின்டனில் உள்ள, அதாவது எட்மின்டன் நகரின் ஊடாக செல்கின்ற வெஸ்ட் சஸ்கச்சுவான் ஆற்றங்கரையில் இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் நாங்கள் அந்த சட்டமன்ற கட்டிடத்தை பார்க்கக்கூடிய இருக்கும். புரோவின்சியல் பார்லிமெண்ட், அதாவது அல்பர்டா மாகாணத்தின் தலைநகரான எட்மின்டனில் இருக்கின்ற இந்த சட்டமன்ற கட்டிடத்துக்கு முன்னால் உள்ள பார்க்கினூடாக, அந்த பூங்காவினூடாக நாங்கள் இப்பொழுது நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கே பல அழகிய சிலைகளை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. வாருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த சட்டமன்ற கட்டிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கிறது. நூறு ஆண்டுகள் கடந்த போதும் இப்பவும் அழகிய தோற்றத்துடன் இது காணப்படுகிறது. இந்த சட்டமன்றத்திற்கு அருகாமையில் மாகாணத்தின் ஆசிரியர்களின் அமைப்பின் நூறாவது ஆண்டின் நினைவாக அவர்களை கௌரவிக்கும் விதமாக அமைக்கப்பட்ட சிற்பத்தை நாங்கள் காணலாம். ஸ்டீலும் வெண்கலமும் கொண்டு அமைக்கப்பட்ட ஏழு மாணவர்களின் முகங்களை காட்டுகின்ற பதினாலு அடி உயரமான அழகிய சிற்பம் எல்லோரையும் கவர்வதாகவும் இருக்கிறது.
இப்பொழுது நாங்கள் எட்மிண்டனிலிருந்து கல்கரி நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றோம். எட்மிண்டனிலிருந்து கல்கரி ஏறக்குறைய முந்நூறு கிலோமீட்டர் தூரமாக இருக்கிறது. இன்னும் மூன்று ம மணித்தியால பயணத்தில் நாங்கள் கல்கரியை சென்றடையலாம். இத்துடன் இக்காணொளி நிறைவடைகிறது. காணொளி பிடித்திருந்தால் Thiru Way என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் இதுபோன்ற காணொளிகளை போடுவதற்கு உதவியாக இருக்கும். அத்துடன் உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் இங்கே பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.